ஓம் ஸ்ரீ விநாயகர் துணை. இன்னைக்கு கரணம் பற்றி பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் கரணம் பதினோரு கரணங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு வந்து பவம், பாலம் ஏதாவது ஒரு கரணத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த கரணநாதனை இல்லை கரண மிருகத்தை வந்து தினமுமே நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல மகாலட்சுமி கடாட்சத்தை உங்களுக்கு கெ கொடுக்குங்க. இப்போ பவம் கரணம், நம்ம பவம் கரணத்தோட அதிபதி யாருன்னு பார்க்கலாம். பவம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தான் அதிபதி. இந்த பவம் கரணத்தில் பிறந்தவங்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேஷம், சிம்மம், மகரம், விருச்சிகம் இந்த நான்கு ராசிகளை ராசியாவோ இல்லை லக்னமாவோ நிச்சயமாக பிறந்திருப்பாங்க. சரிங்களா? இவங்க லக்ஷ்மி நரசிம்மரை வந்து வழிபாடு பண்ணணும். இந்த கிரகம் இதோடைய கிரகத்துடைய மிருகம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம். இப்போ தினமே வந்து சிங்கத்தை வந்து பார்க்க முடியாது. அதனால் உங்கள் ஸ்டேட்டஸு, ஃபோட்டோ ஏதாச்சும் நீங்கள் வச்சு பார்த்துட்டே வரலாம். ஓடுற சிங்கம், இல்லை சிங்கம் வந்து கர்ஜனை பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் பார்த்துட்டே இருக்கும் பட்சத்தில் அது மகாலட்சுமியோட யோகத்தை கொண்டு வருங்க. கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற அமைப்பில் மிக மோசமான காலகட்டங்களில் இந்த அதிர்ஷ்டமான முகம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். தீராத கடன், தீராத நோய், நீண்ட கால எதிரி இவங்ககிட்ட இருந்தெல்லாம் நிச்சயமாக இந்த கர்ண தெய்வம் உங்களை காப்பாற்றும். அதனால் நரசிம்மர் வழிபாடு, அது லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணால் மிக சிறப்பு. தினமுமே சிங்கத்தின் முகத்தில் முழிங்க. சிங்கத்தை நேரில் போய் பார்க்க முடியாது. அதனால சிங்கத்தினுடைய படங்களை வந்து மொபைல்லையோ இல்லை ஏதாச்சும் ஒரு பிக்சரோ நீங்கள் பர்ஸில் வச்சுட்டு பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? ஏன்னா அந்த முகம்தான் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மகாலட்சுமி கடாட்சத்தை தரப்போகுதுங்க. நன்றி.